நம்ம கார்த்திக் ரொம்பவே துள்ளி குடிச்சு குதிச்சு சந்தோஷமா வந்து பார்த்தீங்கன்னா ஓடிக்கிட்டு இருந்தாரு. ஆனா கடைசியில அவருக்கு இந்த மாதிரி ஒரு நிலைமை ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கௌதமும் இலக்கியாவும் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. ஆரம்பத்துல இருந்தே இந்த அஞ்சலியை பத்தி சொல்லி அஞ்சலியை கல்யாணம் பண்ணிக்க வேணாம் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. நம்ம கௌதம் இலக்கியா பேச்சை ஒரு வாட்டியாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருந்தா இவ்வளோ பெரிய பிரச்சனைகள் வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்காது. அதுவும் அது ஓகே, கல்யாணம் ஆச்சு ஓகே, அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா கர்ப்பமா இல்லை, அவளால் கர்ப்பமே ஆக முடியாது, எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டு தான். ஆனா அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா இத்தனை மாசமா கிட்டத்தட்ட 5 மாசமா வந்து பார்த்தீங்கன்னா தான் கர்ப்பமா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி ஏமாத்திட்டு இருந்தா இல்லையா? அந்த ஒரு விஷயத்தையாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பத்திலேயே நம்ம இலக்கியா சொல்லும்போது எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா நம்பி அஞ்சலியை செக் பண்ணி அஞ்சலி கர்ப்பமா இல்லை அப்படின்றத நம்ம கார்த்திக் தெரிஞ்சுக்கிட்டு இருந்தாரு அப்படின்னா இப்போ இவர் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ ஃபீல் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கௌதமும் இலக்கியாவும் கார்த்திகோட இந்த நிலைமையை பார்த்து ரொம்பவே வந்து இப்போ வருத்தப்பட ஆரம்பிச்சுறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம இலக்கியா இருந்துட்டு நம்மளால தானே இப்படி பிரச்சனை வந்துச்சு, நான் தான் வந்து இப்போ தேவையில்லாம அஞ்சலியை பத்தின ரகசியத்தை வெளியே கொண்டு வந்து கார்த்திகோட இந்த நிலைமைக்கு நான் காரணமாயிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது கார்த்திக் இருந்துட்டு வந்து சொல்றாரு, கார்த்திக் அதாவது அண்ணி நீங்க வந்து இப்போ எந்த ஒரு தப்பும் பண்ணல, எனக்கு நல்லது தான் செய்யணும்னு சொல்லிட்டு நீங்க ஆரம்பத்துல இருந்தே நினைச்சிட்டு இருந்திருக்கீங்க. ஆனா அஞ்சலியோட பேச்சை கேட்டுக்கிட்டு நான் தான் வந்து இப்போ பயங்கரமா ஆடாத ஆட்டம் எல்லாமே போட்டேன். முதல்ல என் அண்ணனை தப்பா நினைச்சேன், அதுக்கப்புறம் உங்களை தப்பா நினைச்சேன், அதுக்கப்புறம் நீங்க 2 பேரும் சேர்ந்து என் குழந்தை வந்து இப்போ ரெட்டை குழந்தை பிறக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பொறாமையில இருக்கீங்க, பொறாமையில இது எல்லாத்தையுமே பண்ணிட்டு இருக்கீங்க, அஞ்சலியோட வயித்துல குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சு எவ்வளோ பெரிய முட்டாள்தனத்தை நான் செஞ்சிருக்கேன், அஞ்சலி இப்படி பண்ணுவான்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதே சமயம் அடுத்த வேலையா என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக் வந்துட்டு 2 பேர்கிட்டையும் மன்னிப்பும் கேட்டுறாங்க. ஆனால் நம்ம கௌதமும் இலக்கியா வந்துட்டு கார்த்திக் நீ இப்படி குடிச்சிட்டு இருந்தா மட்டும் வந்து போயினா வேலைக்கு ஆகுமா, நீ வந்து போயினா அதாவது உன்னை அஞ்சலி ஏமாத்திட்டு அங்கே சந்தோஷமா தான் அவ இருப்பா, அதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அதே மாதிரி நீ வந்து போயினா எல்லாத்தையுமே மறந்துட்டு ஹாப்பியா இருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது எனக்கு இப்போ வந்து போயினா குழந்தைங்க மேலே அவ்வளோ அன்பு இருந்துச்சு, பாசம் இருந்துச்சு, அதாவது எனக்கு குழந்தை பிறக்க போகுதுன்னு அவ்வளோ ஆசையா இருந்தேன். இப்போ அந்த ஆசை எதுவுமே நிறைவேறாத ஆசையாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்பவே வருத்தமா இருக்கு அப்படின்ற மாதிரி வந்து சொன்னதுக்கு அப்புறம் தான் வந்து இப்போ நம்ம கௌதமும் இலக்கியா வந்துட்டு இங்க பாரு கார்த்திக், நீ எதுக்கும் கவலைப்படாத, நாங்க 2 பேரும் உனக்கு ஒரு குழந்தைய பெற்று தரோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அவங்களே வந்து இப்போ என்ன சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. அது மட்டும் இல்லாம இப்போ ஒரு சர்ப்ரைஸும் வந்து இப்போ என்ன காத்துட்டு இருக்கு நம்ம கௌதமுக்கும் இலக்கியாவுக்கும். அதாவது அஞ்சலி வந்து தான் கர்ப்பமா இருக்கிறதாவும் ரெட்டை குழந்தை அப்படின்னும் பொய் சொல்லிட்டு இருந்தா இல்லையா, அந்த ஒரு விஷயம் வந்து போயினா நம்ம கௌதமோட வாழ்க்கையில நிறைவேற போகுது. நம்ம கௌதமுக்கும் இலக்கியாவுக்கும் வந்து போயினா இப்போ ரெட்டை குழந்தை வந்து போயினா உண்டாயிருக்கு. அந்த ஒரு விஷயத்த சொல்லி கார்த்திகிட்ட வந்து போயினா இந்த மாதிரி தான் இந்த குழந்தைய வந்து போயினா நீ உன் குழந்தையா நினைச்சு கூட வள கார்த்திக், ஆனா நீ மட்டும் வந்து போயினா ஃபீல் பண்ணாத, நீ எதை பத்தியும் யோசிக்காத அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நம்ம கார்த்திக் வந்து போயினா ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்க போறாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.